பனி மூடிய ஒரு பெரிய ஊசி இலை மரத்தின் உச்சியில் ஆலிவர் என்ற குட்டி ஆந்தை வாழ்ந்து வந்தது. ஆலிவருக்கு பெரிய கண்களும் எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அதிக ஆர்வமும் உண்டு. குளிர்காலத்தில் மற்ற பறவைகள் எல்லாம் வேறு இடங்களுக்குச் சென்றுவிடும். ஆனால் ஆலிவர் மட்டும் அங்கேயே தங்கிவிடும். ஏனென்றால் காடு முழுவதும் பனியால் வெள்ளை நிறத்தில் காட்சியளிப்பது அதற்கு மிகவும் பிடிக்கும். கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முந்தைய நாள் மாலை ஆலிவர் ஒரு விசித்திரமான காட்சியை பார்த்தது. காட்டிற்கு அருகில் இருந்த வீட்டில் உள்ள மனிதர்கள் ஒரு மரத்தை வீட்டிற்குள் இழுத்துச் சென்றார்கள். என்ன ஒரு ஆச்சரியம் என்று ஆலிவர் தனது நண்பன் பார்னபி என்ற முயலிடம் கேட்டது. மரங்கள் காட்டில்தானே இருக்க வேண்டும், ஏன் அவர்கள் வீட்டிற்குள் கொண்டு செல்கிறார்கள்? அது கிறிஸ்துமஸ் மரம் என்று பார்னபி தனது மூக்கை சுருக்கி பதிலளித்தது. அவர்கள் அந்த மரத்தில் விளக்குகளையும் நட்சத்திரங்களையும் தொங்க விடுவார்கள். அது கிறிஸ்துமஸ் தேவதை அவர்கள் வீட்டிற்கு வர வழிகாட்டும். ஆலிவர் தனது உயரமான மரத்தை பார்த்தது. அது இருட்டாகவும் குளிராகவும் இருந்தது. ஆலிவருக்கும் அந்த கிறிஸ்துமஸ் மாயாஜாலத்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசை வந்தது. பார்னபி, நாமும் நம் மரத்தை அலங்கரிப்போம் என்று கூவியது. அந்த குடிசை வீட்டிலிருந்த விளக்குகளைப் போல தன் மரத்தில் ஒளி இல்லையே என்று ஆலிவர் வருத்தப்பட்டது. அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. மேகங்கள் கலைந்து வானத்திலிருந்த துருவ நட்சத்திரம் பிரகாசமாக மின்னத் தொடங்கியது. அந்த நட்சத்திரத்தின் வெள்ளி நிற ஒளி ஆலிவரின் மரத்திலிருந்த பனித்துண்டுகளின் மேல் பட்டது. திடீரென அந்த மரம் முழுவதும் வைரங்களால் ஆனது போல ஜொலித்தது. காடு முழுவதும் மின்னியது. அங்கே பார் என்று பார்னபி ஆச்சரியத்துடன் சொன்னது. அந்த ஒளியைக் கண்டு காட்டிலிருந்த மற்ற விலங்குகளும் அங்கே வந்தன. மான்கள், நரிகள் என அனைவரும் ஆலிவரின் மரத்தைச் சுற்றி ஒன்று கூடினர். குளிரான அந்த இரவில் நண்பர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து அந்த அமைதியான தருணத்தை மகிழ்வுடன் கொண்டாடினர். கிறிஸ்துமஸ் என்பது வீட்டுக்குள் செய்யும் அலங்காரத்தில் மட்டுமில்லை, அன்புடனும் ஒற்றுமையுடனும் ஒன்று கூடி இருப்பதில்தான் இருக்கிறது என்பதை ஆலிவர் புரிந்து கொண்டது.